ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஜென்ரல் தமிழில் இது வரைக்கும் கேட்கப்பட்டிருக்க கேள்விகளை ஒவ்வொரு சிலபஸ் தலைப்பு வைஸாக நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு நாலு வீடியோ வந்து பார்த்துருப்போம். ஸோ அந்த நாலு வீடியோவில் நாலு சிலபஸ் தலைப்பை கவர் பண்ணியிருப்போம், சரிங்களா? அந்த நாலாவது தலைப்பு வந்து நமக்கு எட்டு தொகை அந்த பத்து பாட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ரெண்டும் பார்த்திங்கன்னா நிறைய கேள்விகள் வருங்கிறனால ரெண்டு பார்ட்டாக பார்த்தோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எட்டு தொகை ஓரியன்டான கேள்விகள் எல்லாமே நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தாச்சு. இதில் பத்து பாட்டு ஓரியன்டான கேள்விகள் எல்லாமே பார்க்க போகிறோம், சரிங்களா? பத்து பாட்டு பொறுத்த வரைக்கும் வந்து எட்டு தொகையோட கம்பேர் பண்ணும்போது இதில் கம்மியான கேள்விகள் தான் கேட்டிருப்பாங்க. ஏன்னா எட்டு தொகையில் வந்து நமக்கு வந்து அது சிலபஸ் தலைப்பே வந்து ஒவ்வொரு தலைப்பும் கொடுத்துருப்பாங்க. அண்ட் அது இல்லாமல் வந்து நமக்கு வந்து கேள்விகளும் நிறையவே வந்து இடம்பெறும். பத்து பாட்டில் வந்து நமக்கு வந்து கம்மியான த கேள்விகள் தான் இருக்கும். புத்தகத்துலையும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் ஆனால் நிறைய பேர் மார்க்கை லூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பத்து பாட்டு ஓரியன்டாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் ஒரு சில கேள்விகள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருப்பாங்க, அவுட் ஆஃப் புக் பேஸ் பண்ணி கேட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாமே எப்படி எப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ பத்து பாட்டு பொறுத்த வரைக்கும் மொத்தமாக வந்து பத்து நூல்கள் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை. ஸோ இதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு புலவராற்றுப்படை என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. புலவராற்றுப்படை அப்படிங்கிறது திருமுருகாற்றுப்படையினுடைய ஒரு அடைமொழி தான், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நூலினுடைய அடைமொழியை வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இது வந்து நமக்கு ஸ்கூல் புக்கில் இழு இருக்குது இல்லைங்கிறத தாண்டி இந்த பதினேழு மேல் கணக்கு பதினேழு கீழ்கணக்கு இது இருக்கு இல்லையா? அதே மாதிரி அது நமக்கு ஐம்பெருங்காப்பியம் ஐஞ்சிருங்காப்பியம், சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய நூல், நூல் ஆசிரியர் அண்ட் அதில் அந்த நூலினுடைய ஏதாவது சிறப்பு பெயர்கள் ஏதாவது இருக்கா, அந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் ஸ்கூல் புக்கில் இல்லைனாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒன் ஆர் டூ கொஸ்டின் வந்து நமக்கு அவுட் ஆஃப் புக்கில் கேட்டு கேட்குறாங்க அப்படின்னா அதில் ஒரு கொஸ்டின் இதை பேஸ் பண்ணி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு பொருணர் ஆற்றுப்படை. ஸோ இதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு பின்வருவனவற்றில் தவறானதை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா திருமுருகாற்றுப்படையை பாடியவர் நக்கீரனார். எஸ், இது வந்து கரெக்ட். திருமுருகாற்றுப்படையினுடைய ஆசிரியர் நான் சொன்னேன் இல்லையா, நூல் நூலாசிரியர் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட்டு பொருணர் ஆற்றுப்படையினுடைய பாடியவர் வந்து கபிலர்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தப்பு, சரிங்களா? குறிஞ்சி பாட்டு பாடினதான் வந்து கபிலர். பொருணர் ஆற்றுப்படை பொறுத்த வரைக்கும் முடத்தாம கண்ணியார் இவர் தான் வந்து பாடியிருப்பார், சரிங்களா? ஸோ திருமுருகன் திருமுருகாற்றுப்படை பொறுத்த வரைக்கும் வந்து நக்கீரனார். பொருணர் ஆற்றுப்படை பொறுத்த வரைக்கும் நமக்கு முடத்தாம கண்ணியார். நெக்ஸ்ட் சிறுபாணாற்றுப்படை பொறுத்த வரைக்கும் நல்ல அர்த்தத்தில் இது கரெக்ட். சிறிய சிறிய பானையில் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றவங்க எல்லாமே வந்து ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. அதாவது வறுமையில் இருக்கவங்க நல்லவங்களா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. பெருநராற்றுப்படை பொறுத்த வரைக்கும் நமக்கு கடியலூர் உருத்திர கண்ணனார், சரிங்களா? பெரும்பாணாற்றுப்படை பெரிய பானை, பெரும்பாணாற்றுப்படை பொறுத்த வரைக்கும் கடியலூர் உருத்திர கண்ணனார். யாராவது பெரிய பானையை வச்சுட்டு எடுத்துகிட்டு போனாங்கன்னா வந்து எல்லாருடைய கண்ணும் அங்கே வந்து கண்ணு உறுத்தி அங்கே பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜஸ்ட் உங்களுக்கு என்ன பெக்கு ஞாபகம் வருதோ அந்த மாதிரி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நூல் நூலாசிரியர், பதினேழு மேல் கணக்கு பதினேழு கீழ்கணக்கு ஐம்பெருங்காப்பியம் ஐஞ்சிருங்காப்பியம் இதெல்லாமே கட்டாயமாக நூல் நூலாசிரியர் அதோடைய பாட்டுடைய தலைவர்கள் இருந்தாங்கன்னா அதெல்லாமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது முக்கியம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு சிறுபாணாற்றுப்படை. ஸோ இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா எழுவர் பூண்ட ஈகை சென்னுகம் இந்த லைன் கொடுத்துட்டு இந்த சிறுபாணாற்றுப்படை வரி இந்த இந்த சிறுபாணாற்றுப்படை இந்த என்னுடைய லைன் படி வந்து கடையில் வள்ளல்களுக்கு பிறகு வள்ளல் தன்மையை வல்ல வல்லன்மையை கொண்டவனாக யாரை குறிப்பு கூறுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ கடையில் வள்ளல்களை பற்றி பேஸ் பண்ணி தான் அந்த சிறுபாணாற்றுப்படை அப்படிங்கிறது, சரிங்களா? இதில் அவங்களுக்கு பிறகு வள்ளல் தன்மை கொண்டவங்க யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த கேள்வி வந்து கண்டிப்பாக புத்தகத்தில் இல்லை, இல்லாத ஒரு கொஸ்டின், அவுட் ஆஃப் கொஸ்டின், நிறைய பேருக்கு தப்பாக போகிறதுக்கான ஆன்சர் இது இருக்குது, சரிங்களா? இருந்தாலும் இந்த பேசிக்கான சில இன்ஃபர்மேஷன் வச்சு நம்ம இதை கரெக்டாக போட்டுருக்கலாம், சரிங்களா? என்னன்னா இந்த சிறுபாணாற்றுப்படை இருக்கு இல்லையா, ஸோ இதோடைய பாட்டுடைய தலைவர் யாருன்னா அப்படின்னா வந்து நல்லிய கோடன், சரிங்களா? ஸோ அப்போ இவர் எதை யாரை பற்றி சொல்லியிருப்பாரு? பாட்டுடைய தலைவரை பேஸ் பண்ணி சொல்லியிருக்கலாம், கண்டிப்பான வாய்ப்பு இருக்கா? ஸோ அதை போட்டோம்னா அதுதான் ஆன்சர், நல்லிய கோடன் தான், சரிங்களா?
ஸோ அந்த வள்ளல் அந்த ஏ கடையில் வள்ளல்களுக்கு அப்புறமேட்டு வள்ளல் தன்மை கொண்டவர் நல்லியக்கோடன். Because இதோடைய பாட்டுடைய தலைவர் வல்ல நல்லியக்கோடன் தான். அதை வச்ச கூட நம்ம வந்து அடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு முல்லைப்பாட்டு. ஸோ முல்லைப்பாட்டில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து நெஞ்சாற்றுப்படை, நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. நெஞ்சாற்றுப்படை பொறுத்த வரைக்கும் முல்லைப்பாட்டு. இது நிறைய பேருக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த அடைமொழி பார்த்தீங்களா, அடைமொழி பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ ஒவ்வொரு நூலுடைய அடைமொழி இந்த மெயினாக எல்லா நூலுக்கும் தெரிஞ்சுக்கணும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எதோ ஏதோ தெரிஞ்சுக்கணுங்கிறது கூட இல்லை. மெயினாக பதினேழு மேல் கணக்கு கீழ் கணக்கு, மற்றபடி சிலபஸில் இருக்கக்கூடிய எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. பத்து பாட்டில் குறைந்த அடிகளை கொண்டது வந்து நமக்கு முல்லைப்பாட்டு தான். நூற்றி மூணு அடிகளை தான் வந்து இருக்கும். குறைந்த அடிகளை கொண்டது முல்லைப்பாட்டு. அதிக அடிகளை கொண்டது வந்து பார்த்திங்கன்னா மதுரை காஞ்சி கீழே இருக்கு இல்லையா, மதுரை காஞ்சி வந்து அதிக அடிகளை கொண்டது, முல்லைப்பாட்டு குறைந்த அடிகளை கொண்டது. ஓகே, நெக்ஸ்ட்டு பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் பார்த்தீங்கன்னா அப்படியே ரிப்பீட் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆயிருக்கு. மேலே இங்கே ரெண்டாயிரத்தி பதினாறில் கேட்ட கேள்வி அப்படியே ரிப்பீட் ஆயிருக்கு, சரிங்களா? நெக்ஸ்ட்டு மதுரை காஞ்சி. ஸோ இந்த மதுரை காஞ்சி பேஸ் பண்ணி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா கூடற்றமிழ், கூடற்றமிழ் என்று அழைக்க அடை அடைமொழி பெற்ற நூல் எதுன்னு கேட்குறாங்க. கூடற்றமிழ், சரிங்களா? இது வந்து மதுரை காஞ்சி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ இதை நம்ம வந்து அந்த பேர்லேயே இருக்கு பாருங்க, கூடல் அப்படிங்கிறதுனாலே வந்து நமக்கு வந்து மதுரையை வந்து கூடல் அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரையை பேஸ் பண்ணி மதுரையை மதுரையை பற்றின செய்திகளை கூறுற நூல் தான் வந்து மதுரை காஞ்சி. ஸோ அந்த கூடல்னாலே மதுரை அப்படிங்கிறது, மதுரைக்கு கூடல் நகரம் அப்படின்னு ஒரு பேரும் இருக்குது, சரிங்களா? அப்போ கூடல் தமிழ் அப்படிங்கிறது கண்டிப்பாக மதுரை காஞ்சி தான் சொல்லக்கூடியதாக இருக்குங்கிறது நீங்கள் வந்து ஓரளவுக்கு கெஸ் பண்ணி கூட நம்ம இதை அடிக்கலாம். இதோடைய அடைமொழியும் வந்து மதுரை காஞ்சி தான். நெக்ஸ்ட்டு விடை விடையை தேர்வு செய்ய அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மதுரை காஞ்சியின் சிறப்புகளை வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இதில் ஃபஸ்ட் லைன் வந்து பார்த்திங்கன்னா மதுரையை பற்றி பாடுவது, நெக்ஸ்ட் வந்து நிலையாமையை கூறுவது, மூணாவது வந்து பத்து பாட்டில் மிகுதியான அடிகளை கொண்டது. இந்த மூணுமே வந்து கரெக்ட் தான், சரிங்களா? ஸோ ஆன்சர் சி தான், சரிங்களா? மதுரையை பற்றி தான் இது பாடும், நிலையாமையை பற்றி கூறும், பத்து பாட்டில் அதிகமான அடிகள், நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, பத்து பாட்டில் அதிகமான அடிகளை கொண்டது. நெக்ஸ்ட்டு எவ்வகை செய்தியும் ஓமங்காட்டி என ஓவிய சிறப்பை பழந்தமிழர் அறிந்து அறிந்திருந்ததை காட்டும் இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ அந்த எவ்வகை செய்தியும் ஓமங்காட்டி இது வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக நமக்கு வந்து புத்தகத்தில் மதுரை காஞ்சி கீழே வந்து வந்திருக்காங்க. ஆனால் உரைநடையில் நம்ம வந்து படிப்போம், ஓவிய கலை அப்படிங்கிற உரைநடை படிப்போம் இல்லையா, அதில் இந்த லைனை கொடுத்து இது வந்து மதுரை காஞ்சி அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. இதற்கான இந்த லைன் வரக்கூடியது மதுரை காஞ்சி, சரிங்களா? உரைநடையில் வரக்கூடிய ஒரு பாயிண்ட். நெக்ஸ்ட்டு ஆறு கிடந்தன அகல்நெடு தெருவில் இந்த தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்குறாங்க. ஆறு கிடந்தன அகல்நெடு தெருவில் இது வந்து அந்த மதுரையை பேஸ் மதுரையை இருக்கக்கூடிய அந்த தெருவை பற்றி அதில் லைனில் கொடுத்துருப்பாங்க. இது மதுரை காஞ்சியில் வரக்கூடியதான், அது புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு லைன் தான், சரிங்களா? நெக்ஸ்ட் நெடுநல்வாடை. ஸோ கீழ்காணும் நூல்களில் எட்டு தொகை நூல்களில் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பாட்டு லைனை பொறுத்த வரைக்கும் பெருசாக வந்து இதிலலாம் வந்து நம்ம இந்த பத்து பாட்டு நூல்களில் பெருசாக பாட்டு லைன்லாம் கொடுத்து கேட்டிருக்க மாட்டாங்க. ஒரே ஒரு இடத்துல இந்த இடத்துல மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. Because இந்த பாட்டு லைன் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு லைனாக வந்து இருந்திருக்கும், மதுரை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்க மாதிரி வந்திருக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட் நெடுநல்வாடை. நெடுநல்வாடை பொறுத்த வரைக்கும் கீழ்காணும் நூல்களில் எட்டு தொகையில் அடங்காத நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. எட்டு தொகையில் வராத நூல் வந்து நமக்கு வந்து நெடுநல்வாடை தான், சரிங்களா? மற்றது எல்லாமே நமக்கு எட்டு தொகையில் வரக்கூடியது, இது வந்து பத்து பாட்டில் வரக்கூடியது. நெக்ஸ்ட்டு குறிஞ்சி பாட்டு. ஸோ குறிஞ்சி பாட்டு பொறுத்த வரைக்கும் வந்து தொண்ணூற்றி ஒம்பது மலர்களை கொண்ட நூல் எதுன்னு கேட்குறாங்க. தொண்ணூத்தொம்பது மலர்களை கொண்ட நூல் வந்து குறிஞ்சி பாட்டு தான். நெக்ஸ்ட் குறிஞ்சிக்கு டேஸ் என இவரை வந்து கூறுவார். குறிஞ்சிக்கு கபிலர் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே. குறிஞ்சி குறிஞ்சி பாட்டு எழுதுனது கபிலர் தான், குறிஞ்சிக்கு கபிலர். நெக்ஸ்ட்டு பட்டினப்பாலை. ஸோ பட்டினப்பாலை பொறுத்த வரைக்கும் வந்து நீரின் வந்த நிமிர்பரி புறவும் காலில் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் டேஸ் என்னும் செ செயலடிகள் வந்து இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த லைன் இருக்கு இல்லையா, இந்த லைன் வந்து எதில் வந்திருக்கும் அப்படின்னா வந்து பட்டினப்பாலையில் தான் வந்து வந்திருக்கும். சரிங்களா? இது வந்து நமக்கு உரைநடை இருக்கு இல்லையா, உரைநடையில் இந்த லைன் கொடுத்து அது பட்டினப்பாலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஜென்ரலாக வந்து இந்த பட்டணத்துக்கு தான் இந்த மாதிரிலாம் வந்து இறங்கும் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வடமலையிலேருந்து இந்த மாதிரி வந்துச்சு, அதே மாதிரி வந்து இலங்கையிலேருந்து உணவுப் பொருட்கள் வந்துச்சு, இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலேருந்து ஒவ்வொரு இது வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இதெல்லாமே பட்டினப்பாலையில் வரக்கூடிய செயல்கள் தான். ஸோ இந்த மாதிரி வாணிபம் சம்மந்தமானது வருதுன்னு அப்படின்னாலே அது வந்து பட்டினப்பாலை, காவிரி பூம்பட்டினம் இதுதான் வந்து நமக்கு வரும். நெக்ஸ்ட் காவிரி பூம்பட்டினத்தில் ஏற்றுமதி இறக்குமதியின் பொருட்டு பொருட்கள் மண்டி கிடந்ததை கூறும் நூல் வந்து பட்டினப்பாலை தான். சரிங்களா? இந்த ஏற்றுமதி இறக்குமதி வாணிபம் அப்படின்னாலே பட்டினப்பாலை தான். நெக்ஸ்ட் பண்டைய காலத்து துறைமுக நகரங்கள் பற்றி கூறும் நூல் வந்து எது அப்படின்னாலுமே வந்து நமக்கு வந்து பட்டினப்பாலை தான். சரிங்களா? துறைமுகம் துறைமுகம் சம்பந்தமானது, ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே இதுதான். சரிங்களா? ஸோ பட்டினப்பாலை. நெக்ஸ்ட் மலைப்படுகடாம். மலைப்படுகடாம் பொறுத்த வரைக்கும் வந்து கூத்தராற்றுப்படை என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா வந்து கூத்தராற்றுப்படை பொறுத்த வரைக்கும் கூத்தராற்றுப்படை அதோடைய அடைமொழி தான் வந்து மலைப்படுகடாம் அல்லது கூத்தராற்றுப்படை, ரெண்டுமே வந்து வரக்கூடியது தான். நெக்ஸ்ட் கூத்தராற்றுப்படையினுடைய சிறப்பு பெயர் பெற்ற பத்து பாட்டு நூல் கூத்தராற்றுப்படைனா மலைப்படுகடாம் தான், ரிப்பீட். அடுத்து மலைப்படுகடாம் நூலின் பாட்டுடை தலைவன் யாருன்னு கேட்குறாங்க. மலைப்படுகடாம் நூலினுடைய பாட்டு பாட்டுடை தலைவர் வந்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். சரிங்களா? பெருங்குன்றூர் இது மலைப்படுகடாமுடைய பாட்டுடை தலைவர். ஸோ அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா அது வந்து அப்படியே ரிப்பீட் ஆகிற கேள்வி. மலைப்படுகடாம் என்ற நூலினுடைய வழங்கும் வேறு பெயர் என்ன? ஸோ இந்த கேள்வி தான் வந்து இந்த பாயிண்ட் தான் வந்து மூணு தடவை ரிப்பீட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஸோ இது வரைக்கும் பார்த்துட்டு பத்து பாட்டில் மட்டும் ஜென்ரலாக கேட்கப்பட்டிருக்க கேள்விகள். ஸோ இப்போ நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது இதரவை அப்படிங்கிறது பத்து பாட்டில் அந்த ஒவ்வொரு நூல்கள் இல்லாமல் ஒன்றுக்கு மேற்பட்ட நூல்களோட கம்பலேஷனான கேள்விகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான கேள்விகள். அண்ட் அது இல்லாமல் எட்டு தொகையினுடைய கம்பலேஷனான கேள்விகளாக இருக்கும் இல்லையா. எட்டு தொகை இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், அதுவும் இந்த இந்த நாலாவது தலைப்பின் கீழே தான் வந்து வரும். சரிங்களா? ஸோ அதோடைய ஒரு சில கம்பலேஷனான கேள்விகள் எல்லாமே இந்த தலைப்பு இந்த இதரவையில் வந்து வரும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி. ஸோ இதில் நூல் நூலாசிரியர் வந்து கொடுத்துருக்காங்க. குறிஞ்சி பாட்டு பொறுத்த வரைக்கும் குறிஞ்சிக்கு கபிலர். நெக்ஸ்ட் வந்து முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு முல்லை பொறுத்த வரைக்கும் நப்பூதனார். பட்டினப்பாலை பட்டினப்பாலை பொறுத்த வரைக்கும் வந்து கடியலூர் உருத்திர கண்ணனார். நெடுநல்வாடை நெடுநல்வாடைக்கு நக்கீரனார். ஓகே, நெக்ஸ்ட் கேள்வி. முருகு முருகு பொருநாறு பானிரண்டில் முல்லை இந்த தொடரில் பானிரண்டு என்ற தொடரால் குறிக்கப்படும் நூல்கள் எது அப்படின்னு கேட்குறாங்க. இது நிறைய பேருக்கு டக்குன்னு ஒரு டவுட் ஆகலாம். ஸோ இருந்தாலுமே அது வந்து பேர்லேயே வந்து பா பானிரண்டுன்னு இருக்கு இல்லையா, ஸோ அதை வச்சு கூட ஓரளவுக்கு கெஸ் பண்ணலாம். இதில் முருகு அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து திருமுருகாற்றுப்படையை குறிக்கும். சரிங்களா? பொருநாறு அப்படிங்கிறது வந்து பொருநாறாற்றுப்படையை குறிக்கும். இது கூட நமக்கு தெரிஞ்சிடும். இதில் வந்து பானிரண்டு அப்படிங்கிறது டக்குன்னு நிறைய பேருக்கு வராது. ஸோ பானிரண்டுங்கிறது வந்து நமக்கு வந்து என்னன்னா சிறுபானாற்றுப்படையும் பெரும்பானாற்றுப்படையும் தான் பானி ரெண்டு அப்படிங்கிறது. அப்போ சிறுபானாற்றுப்படையும் பெரும்பானாற்றையும் படையும் குறிக்கிறது தான் வந்து இந்த பானிரண்டுங்கிற வார்த்தை.
நெக்ஸ்ட்டு அடிவரையை அறிந்து சரியான வரிசைப்படுத்தி வரிசையை வந்து குறிப்பிடுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து என்னென்னா நமக்கு அடிவரையறை கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த மூ குறைந்த குறைந்த அடி இவ்வளவு, அதிக அதிகபட்சம் அடி வந்து இவ்வளவு, சிற்றலை பேரலை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் மூணு டு ஆறு அப்படிங்கிறது வந்து ஐ ஐங்குறு நூறை வந்து நமக்கு வந்து குறிக்கும். ஐங்குறு நூறு. நாலு டு எட்டுங்கிறது நமக்கு வந்து குறுந்தொகையை குறிக்கும். ஒம்பது டு பன்னிரெண்டுங்கிறது நமக்கு நற்றிணையை குறிக்கும். பதிமூணு டு முப்பத்தொன்னுங்கிறது அகநானூறு குறிக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயம் வந்து அடிக்கடி ரிப்பீட் ஆகிட்டே இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட், சரிங்களா? ஸோ இதுதான் இந்த நாலு விஷயங்கள் தெரிஞ்சாலே போதும். அதே மாதிரி வந்து நமக்கு ஸோ புறநானூறு இருக்கு இல்லையா? ஸோ புறநானூறு பொறுத்த வரைக்கும் நாலு டு நாற்பது, குறைந்த அடி வந்து நாலு அடியாகவும் அதிகபட்ச அடி வந்து நாற்பது அடியாகவும் இருக்குது. நாலு டு நாற்பது, சரிங்களா? இது வந்து கேட்கப்படலாம். நெக்ஸ்ட் ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் நூல்கள் வந்து எவை அப்படின்னு கேட்குறாங்க. ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் நூல்கள் வந்து நமக்கு வந்து ஸோ பட்டினப்பாலை. பட்டினப்பாலைங்கிறது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம். ஏற்றுமதி இறக்குமதி சம்மந்தமாக இருந்தாலே பட்டினப்பாலை தான். ஸோ அது கூட மதுரை காஞ்சி அப்படிங்கிறது வந்து வரும், சரிங்களா? மெயினாக பட்டினப்பாலை தான். நெக்ஸ்ட்டு மேற்கணக்கு நூல்கள் என அழைக்கப்படுபவை எவை அப்படின்னு கேட்குறாங்க. மேற்கணக்கு நூல்கள் அப்படிங்கிறது நமக்கு எட்டு தொகையும் பத்து பட்டும் தான். நெக்ஸ்ட்டு மேக்ஸிமம் வந்து நமக்கு கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே அறம் சம்மந்தமாக இருக்கும். மேல்கணக்கு நூல்கள் அப்படிங்கிறது இது ரெண்டு மட்டும் தான். நெக்ஸ்ட் பொருந்தாத இணையை குறிப்பிடுக அப்படிங்கிறது. ஸோ இதில் வந்து என்ன பொருந்தாதது அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இதில் நமக்கு சிற்றிலக்கியங்கள் அப்படிங்கிறது தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்கள். திருக்குறளை வந்து நமக்கு முப்பால் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் மலைப்படுகலாம் அப்படிங்கிறது கூத்தராட்டுப்படை அப்படின்னு அழைப்பாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் பரிபாடல் அப்படிங்கிறது பத்து பாட்டுன்னு இருக்கு, தப்பு, சரிங்களா? பரிபாடல் அப்படிங்கிறது பத்து பாட்டு இல்லை. ஸோ இது வந்து தப்பு, சரிங்களா? பரிபாடல்ங்கிறது எட்டு தொகையில் வரக்கூடிய ஒரு நூல் தான். ஸோ இது எல்லாமே இணைகள் அப்படிங்கிறது இதுக்கு இதுக்குள்ளே வரும், இது இதுக்குள்ளே வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது மட்டும் தவறானது, இது பத்து பாட்டில் வரக்கூடியது. நெக்ஸ்ட்டு கடல் பயணத்தின் சிறப்பை அவை விளக்கும் நூலோடு பொறுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து லைன் கொடுத்துருக்காங்க. அந்த லைனுடைய அந்த பாடல் வந்து நமக்கு வந்து பொறுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஒவ்வொன்றா பார்க்கலாம், ஒவ்வொன்றா பார்க்கலாம். அப்படியே விளைந்து முதிர்ந்த விழுமுத்து இது எதில் வரும் அப்படின்னா வந்து நமக்கு மதுரை காஞ்சியில் வரும், சரிங்களா? முத்துன்னு வந்தாலே மதுரை காஞ்சி தான். பொண்ணுக்கு ஈடாக மிளகு ஏற்றுமதி, பொண்ணுக்கு ஈடாக மிளகு அப்படின்னாலே வந்து அது அகநானூறு, சரிங்களா? மிளகுனாலே அகம் சம்மந்தமானது, வீட்டு சம்மந்தமானது, அகம்னா வந்து அகநானூறு. நெக்ஸ்ட் காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தினர் அப்படிங்கிறது, காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தினர் புறநானூரில் தான் வந்து வரும். இது வந்து கரிகாலனுடைய முன்னோர்கள் இந்த மாதிரி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து வரும். நெக்ஸ்ட் கட்டுத்தறியில் கட்டிய யானை அசைவது போல அப்படிங்கிறது நமக்கு வந்து பட்டினப்பாலையில் வந்து வரும், சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் நூல் நூலாசிரியர் பொறுத்துக. ஸோ இதில் வந்து சிறுபாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லூர் நத்தத்தனார் நல்லவங்க. நெக்ஸ்ட் திருமுருகாற்றுப்படை பொறுத்த வரைக்கும் நக்கீரனார். பொருணர் ஆற்றுப்படை பொறுத்த வரைக்கும் நமக்கு முடத்தாம கண்ணியர். ஃபஸ்ட் இதில் பார்த்தோன்னே முடத்தாம கண்ணியர். அடுத்து பெரும்பாணாற்றுப்படை பொறுத்த வரைக்கும் நமக்கு கடியலூர் உருத்திர கண்ணனார். அடுத்து சங்ககால இலக்கியங்கள், சங்ககால இலக்கியங்கள் பொறுத்தவரை சங்க இலக்கியனாலே நமக்கு வந்து எட்டு தொகை பத்து பாட்டு, இதுதான் சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்து எட்டு தொகை நூல்களில் அகம் சார்ந்த நூல்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து என்ன கேட்குறாங்க. எட்டு தொகை நூல்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மொத்தமாக எட்டு நூல்கள் இருக்கும் இல்லையா? ஸோ இதில் அகம் சார்ந்த நூல்கள் அப்படிங்கிறது நமக்கு வந்து ரெண்டு நூல்கள் வந்து சாரி அகம் சம்பந்தமான நூல்கள் அப்படிங்கிறது மொத்தமாக நமக்கு ஐந்து நூல்கள் வந்து வரும், சரிங்களா? புறம் சம்பந்தமான நூல்கள் வந்து இரண்டு நூல்கள் வரும். அதே மாதிரி அகமும் புறத்துக்கு வந்து ஒரு நூல் வந்து வரும், சரிங்களா? ஸோ இதில் வந்து புறம் சம்பந்தமான நூல்கள் பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்து பதிற்று பத்தும் புறநானூறும் வந்து புறம் சம்பந்தமானது. அதே மாதிரி வந்து அகமும் புறத்துக்கு வந்து பொறுத்த வரைக்கும் நமக்கு பரிபாடல் இருக்கு இல்லையா? பரிபாடல் வந்து அகமும் புறத்துக்கு வந்து வரும். மீதி இருக்கிற எல்லாமே வந்து நமக்கு வந்து அகம் சம்பந்தமானதுக்கு வந்து வரும். மீதி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து நூட்கள் வந்து இருக்கும். ஸோ ஐந்துங்கிறது தான் ஆன்சர்.
அடுத்து பொருந்தாத சொல்லை தேர்வு செய்க. ஸோ இதில் வந்து கலித்தொகை, குறுந்தொகை, நெடுந்தொகை, நறுந்தொகை இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நெடு நமக்கு நெடுந்தொகை அப்படிங்கிறது அகநானூறு குறிக்கும். ஸோ அகநானூறு, குறுந்தொகை, கலித்தொகை இதெல்லாமே வந்து பத்து ப எட்டு தொகையில் வரக்கூடியது. நறுந்தொகை அப்படிங்கிறது எட்டு தொகையில் வராது, சரிங்களா? இது வந்து நறுந்தொகை பொறுத்த வரைக்கும் அருண் அதிவீரராம பாண்டியன் வந்து எழுதியிருப்பார். ஸோ இது வந்து இதுக்குள்ளே வராது. நெக்ஸ்ட்டு பராய்க்கடன் உரைத்தல் என்பது என்னன்னு கேட்குறாங்க. பராய்க்கடன் உரைத்தல் அப்படிங்கிறது வந்து வேண்டியது நிறைவேறினால் இன்னது தருவேன் அப்படிங்கிறது தான் வந்து பராய்க்கடன் அப்படிங்கிறது. இது நிறைய பேருக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக புதுசாக இருக்க மாதிரி இருக்கும். இது எதுவும் இல்லை, நமக்கு வந்து ஐங்குறு நூறில் ஐங்குறு நூறில் லெவன்த்து டுவெல்த்து ஓல்டு புக் இருக்கு இல்லையா, டுவெல்த்து ஓல்டு புக்கில் ஐங்குறு நூறில் அந்த ஒரு கான்செப்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம ஆற்றுப்படை இலக்கியத்தில் ஆற்றுப்படைனா என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு லைன் கொடுத்துருப்பாங்களே, அந்த மாதிரி பராய்க்கடன் அப்படிங்கிறதுனா என்னங்கிறது அங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து லெவ டுவெல்த்து ஓல்டு புக்கில் அப்போ வந்து கேட்டிருப்பாங்க. எப்போ அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் கேட்ட ஒரு கேள்வி, சரிங்களா? நெக்ஸ்ட், எழுத்து என்பதற்கு ஓவியம் என பொருள். இந்த கூறும் நூல்கள் வந்து எதுன்னு கேட்குறாங்க. ஸோ எழுத்துனா ஓவியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து நமக்கு பரிபாடல் அந்த குறுந்தொகை. இதுதான் வந்து எழுத்துனா ஓவியம் சொல்லக்கூடியது. இது வந்து ஓவிய கலை இருக்கு இல்லையா, அந்த படத்தில் இந்த லைன் வந்து கொடுத்துருப்பாங்க. எழுத்துனா ஓவியம்ங்கிறது பரிபாடல் அண்ட் குறுந்தொகை. நெக்ஸ்ட், பாட் பத்து பாட்டில் பாண்டிய நெடுஞ்செழியனை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் எது அப்படின்னா பாண்டிய நெடுஞ்செழியனை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஸோ நமக்கு ஸோ மெயினாக அப்படிங்கிறது மதுரை காஞ்சி எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி நெடுநல்வாடை, நெடுநல்வாடைக்கும் பாண்டி நெடுஞ்செழியனை பற்றி வந்து வரும், சரிங்களா? நெடுநல்வாடை அண்ட் மதுரை காஞ்சி. நெக்ஸ்ட்டு, கடல் பயணத்தின் சிறப்பை அதை விளக்கும் நூலோட பொறுத்துக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ லைனு அதோடைய பொறுத்துக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, அதே மேட்டர் தான். விளைந்து முதிர்ந்த விழுமுத்து, இது நம்ம அந்த கொஷின் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ அதே தான் ரிப்பீட் இருக்கு. போரை ஒளிமீன் என்ற கோவூர் கிழாரின் அறிவுரையை கேட்டு போரை நிறுத்திய மன்னர் யார் அப்படின்னா வந்துட்டு போரை ஒளிமீன் அப்படிங்கிற அந்த அறிவுரை கேட்டு இது பண்ணவர் நெடுங்கிள்ளி, பாண்டியன் நெடுங்கிள்ளி. அவர் தான் வந்து போரை ஒளிமீன் அப்படிங்கிற அந்த லைன் கோவிற் கிழார் சொல்லியிருப்பார், அதை கேட்டு வந்து நிறுத்தியிருப்பார். இது ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாடல் இருக்கும், அந்த பாடலில் வரக்கூடிய அந்த லைனாக வந்துருக்கும், சரிங்களா? ஒரு உரைநடை இருக்கும், அந்த உரைநடையில் வரக்கூடிய ஒரு பாயிண்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு, ஸோ இதுலேயுமே வந்து அந்த அடிவரையறை பொறுத்துக்கு அப்படின்னு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். பதிமூணு டு முப்பத்தொன்று அப்படிங்கிறது நமக்கு அகநானூறு, மூணு டு ஆறு அப்படிங்கிறது ஐங்குறு நூறு. ஸோ ரெண்டு அடுத்தது வந்து நமக்கு ஒம்பது டு பன்னிரெண்டு அப்படிங்கிறது நமக்கு வந்து நற்றிணை, நாலு டு எட்டு அப்படிங்கிறது நமக்கு குறுந்தொகை. அடுத்து பத்து பாட்டு நூல்களில் அகப்புற அகப்பொருள் சார்ந்த நூல்கள் எது அப்படின்னா வந்துட்டு அகப்பொருள் சம்மந்தமானது. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம் இல்லையா, எட்டு தொகை பத்து பாட்டு சொல்லியிருப்பேன். அதில் வந்து நமக்கு எட்டு தொகை நூல்களில் இதெல்லாம் வரும் அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். பத்து பாட்டு நூல்கள் பொறுத்த வரைக்கும் மொத்தமாக பத்து நூல்கள் இருக்கு இல்லையா, இதில் வந்து மூணு நூல்கள் வந்து நமக்கு வந்து அகம் சம்மந்தமானதாக இருக்கும். ஸோ ஒரு நூல் வந்து நமக்கு வந்து அகமும் புறமும் இருக்கிறதா இருக்கும். மீதி இருக்கிறது மீதி எத்தனை இருக்கும், மீதி வந்து ஆறு இருக்கும். ஸோ அந்த ஆறுமே வந்து நமக்கு வந்து புறம் சம்மந்தமானதாக இருக்கும், சரிங்களா? இதில் அகம் சம்மந்தமானது என்ன அப்படின்னு வரும்னு பார்த்தீங்கன்னா வந்து முல்லைப்பாட்டு வரும், குறிஞ்சி பாட்டு வரும், அதே மாதிரி பட்டினப்பாலை வரும், சரிங்களா? இந்த மூணு தான் வந்து நமக்கு வந்து அகம் சம்மந்தமானது. அதே மாதிரி நெடுநல்வாடை வந்து நமக்கு அகமும் புறமும் சம்மந்தமானதாக வந்து வரும். மீதி இருக்கிற ஆறுமே வந்து நமக்கு வந்து புறம் சம்மந்தமானதாக இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ அகத்துக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, அகம் புறத்துக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, மீதி இருக்கிறதெல்லாம் புறத்துக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட்டு இது நமக்கு எட்டு தொகை நூல்களில் புறம் சம்மந்தமானதுக்கு ரெண்டு வரும், மீதி இருக்கிறதெல்லாம் நமக்கு வந்து அகம் சம்மந்த சம்மந்தமானது வரும் இல்லையா? ஸோ அதில் இது அதே மாதிரி இதில் வந்து மாறி வரும். நெக்ஸ்ட் ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் சங்க இலக்கிய நூல்கள் அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? பட்டினப்பாலை, அது கூடவே வந்து மதுரை காஞ்சி. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கேள்வி, பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய எட்டு தொகை நூல். பாவகையால் பெயர் பெற்றது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது வந்து நமக்கு பாவகையால் பெயர் பெற்றது வந்து பரிபாடல் ஒன்று, நெக்ஸ்ட் வந்து கலித்தொகை ஒன்று. ஏன் அப்படின்னா வந்துட்டு பரிபாடல் பொறுத்த வரைக்கும் வந்து ப பரிபாடல் பா அப்படிங்கிற மாதிரியே வந்திருக்கும். கலித்தொகை பொறுத்த வரைக்கும் கலிப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பா வகையே வந்து அந்த செயலால் அந்த நூலால் வந்துட்டு இது பா பாவகையாக வந்து வந்திருக்கும். கலித்தொகைக்கு கலிப்பா, பரிபாடலுக்கு வந்து பரிபாடல் பா அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கும். ஸோ அதனால தான் பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய நூல் அப்படிங்கிறது ரெண்டுமே வந்து வரும். இது கண்டிப்பாக வந்து கேட்கப்படலாம். அடுத்து கீழே காணப்படுவனவற்றில் பொருத்தமில்லாததை எழுதுக அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னா நற்றிணை, பரிபாடல், கலித்தொகை, பத்துப்பாட்டு. இதில் பத்து பாட்டுங்கிறது இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, மீதி எல்லாமே நமக்கு வந்து எட்டு தொகை நூல்களில் வரக்கூடியது, சிம்பிள் தான். நெக்ஸ்ட் தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்ட பத்துப்பாட்டு நூ பத்துப்பாட்டு நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்டு ஸோ கடியலூர் உருத்திர கண்ணர், சரிங்களா? இதில் வந்து பாட்டுடை தலைவரை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ ஓவராலாக பார்க்கும்போதே உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஸோ என்ன மாதிரி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ மெயினாக நமக்கு வந்து பத்து பாட்டு நூல்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்கூல் புக்கில் ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அதெல்லாம் தாண்டியுமே காமனாகவே நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்துட்டு பத்து பாட்டு நூல்களை பொறுத்த வரைக்கும் இந்த பத்து நூல்கள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த நூலில் நூலுடைய ஆசிரியர், சரிங்களா? அதே மாதிரி அடிவரை அடிவரையை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்னேன் அந்த அஞ்சு நூல்களுக்கு தான் அடிவரையை கொடுத்துருப்பாங்க. ஐங்குறு நூறு, சாரி அந்த நமக்கு இதுலேயுமே வந்து தெரிஞ்சுக்கணும். அடிவரையை பொறுத்த வரைக்கும் எட்டு தொகை நூல்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு அடிவரையை தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பத்து பாட்டு நூல்களில் நூல் நூலாசிரியர் அண்ட் அதே மாதிரி பாட்டுடை தலைவர்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பாட்டுடை தலைவன் என்ன, அதே மாதிரி அதோடைய அடைமொழி இருக்குது, அதோடைய சிறப்பு பெயர்கள் இருக்குது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அது எதை பற்றினது, எந்த மாதிரியான மேட்ரு, அந்த மாதிரியான விஷயங்கள் காமனாக தெரிஞ்சுக்கணும். ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் வந்து மதுரை காஞ்சிக்கு, அதே மாதிரி வந்து நமக்கு வந்து சில முல்லைப்பாட்டுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஸ்கூல் புக்கில் வந்து நம்ம கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? காமனாகவுமே மெயினாக அது ஸ்கூல் புக்கில் இல்லாத நூல்களுக்குமே வந்து இந்த பத்து பாட்டு நூல்கள் பத்து நூல்களுக்குமே நூல், நூலாசிரியர், பாட்டுடை தலைவன் இந்த மூணு விஷயங்களும் கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நான் சொன்னாலே எக்ஸ்ட்ரா ஒரு சில பாயிண்ட்ஸ் சொன்னேன் இல்லையா, ஸோ அதுவும் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த அகம்புறம் சம்மந்தமான பிரித்து பிரித்து டிஃப்ரென்ஸ் பண்ணுற விஷயம் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ தெளிவாக இந்த பத்து பாட்டு நூல்களை பற்றி பார்த்தாச்சு. அடுத்தடுத்த வீடியோவில் மீதி இருக்க சிலபஸ் தலைப்புகள் வந்து பார்க்கலாம், சரிங்களா? Thank you so much.